அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. ஹாய் my YouTube family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி ரெசிபி வந்து கத்திரிக்காய் கட்டா. ரொம்பவும் சுவையான ரொம்பவும் ஈஸியான கட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியான கட்டா. இது வந்துங்க புளி கட்டா. ரொம்பவும் நம்ம இந்த களி சுடு சுடு சாதத்தோட ரொம்ப நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். மூணு கத்திரிக்காய் எடுத்து நல்லா அடுப்பில் நல்லா வந்து வறுத்துடுங்க. பாருங்கள், நெருப்பு போட்டு வறுக்கிறோம். நீங்கள் ஒன்றும் இல்லை, கேஸ்லேயும் ஒரு கம்பி மாதிரி எடுத்து அதுலேயும் நீங்கள் சொருகி இது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்புறமா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கழுவி இருக்கும். நல்லா தண்ணி போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும் புளியை. இந்த ரெசிபி ரொம்பவும் சுவையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். புளி கட்டா, கத்திரிக்காய் புளி கட்டா, ரெண்டு பச்சை மிளகா நல்லா வந்து பிசைஞ்சிடுங்க. புளி அந்த புளி கரைச்சல்லே காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று கூட போட்டுக்கலாம், நான் ரெண்டு போட்டிருக்கேன். அப்புறமா ஒரு பெரிய தக்காளி ஒன்று எடுத்து நல்லா கழுவி எடுத்துருக்கோம். நல்லா வந்து இதை எடுத்து நல்லா அந்த கட்டால் பிசைஞ்சிக்கோங்க. புளி கட்டால் நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிடுங்க தக்காளி. அப்புறமா வெங்காயம் ஒன்று நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க புளி கரைச்சல்லையே. ரொம்பவும் ஆரோக்கியமான புளி கட்டாங்க. இட்லிக்கு அப்புறமா இந்த களிக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ராகி மாவு களி. இது இல்லை நீங்கள் இது தொட்டு சாப்பிடுங்க பாருங்கள். எங்கள் பாட்டியோட பழைய நூறு வருஷம் பழமையான ரெசிபிங்க ஃப்ரெண்ட்ஸ் இது. எங்கள் பாட்டிக்கு இதுக்கு செஞ்சு கொடுக்கணும், வாரத்துக்கு ஒரு டைமாவது நம்ம செஞ்சு கொடுக்கணும் இது. அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தில் நல்ல வீடு கொடுக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த வந்து கத்திரிக்காய் நல்லா வந்து நல்லா இதாகிடுச்சுங்க, ஸ்மாஷ் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா நீங்கள் ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்துடுச்சு கத்திரிக்காய்.
நல்லா ஜூஸியாக சூப்பரான நம்ம புளிக்கட்டா ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கட்டா யார் யார் சாப்பிட்ருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது மாதிரி சாப்பிட்ருக்கீங்களான்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அந்த தோலெல்லாம் எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வறுத்து அந்த கருப்பாக இருக்க எல்லாம் தான் எடுத்துகிட்டு பாருங்கள். நல்லா நம்ம கத்திரிக்காய் கோல்டனாக நல்லா வறுத்துட்டோம். நம்ம ரொம்ப ஸ்பாஞ்சியாக ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அடுப்போட இதே வந்து பார்த்திங்கன்னா விற விறகடுப்போட இதே வந்து ஸ்பெஷாலிட்டி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பிசைஞ்சிடுங்க புளிக்கட்டால. உப்பு போடுங்க, கல்லுப்பு. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம புளி கரைசலோட தண்ணியும் போட்டுக்கோங்க. அப்புறமா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம் உப்பு இந்த புளி கரைச்சல் எல்லாம். பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் எண்ணெய் இல்லாமல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே சுடு சுடாக நீங்கள் சாதத்தில் களியில் நீங்கள் தொட்டு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கொத்தமல்லி வந்து மெலிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. எல்லாம் நம்ம தமிழ்நாட்டோட நம்ம பாரம்பரியமான இந்த சமையல் வந்து சூப்பரான கட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நல்லா தண்ணி கொஞ்சம் போட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம கட்டா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லோருக்கும் பாய், அல்லா ஹாஃபீஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.